தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி, மே 12 வரை.
லோக்சபா தேர்தல் திருவிழாவில் இந்தியா பரபரப்புடன் காட்சியளிக்கிறது. மொத்தமுள்ள 7 கட்ட தேர்தலில் நாளை 4ஆம் கட்ட ஓட்டுப்பதிவு நடக்கிறது. பாஜகவும் இண்டி கூட்டணியும் பகிரங்கமாக வார்த்தை மோதலில் ஈடுபட்டு வருகின்றன. குறிப்பாக மோடி ராகுல் மீதும் ராகுல் மோடி மீதும் குற்றச்சாட்டுக்களை அள்ளி வீசுகின்றனர். போகும் இடமெல்லாம் ராகுலை காங்கிரசின் இளவரசர் என்று மோடி கிண்டல் செய்கிறார். பதிலுக்கு மோடியை ராஜா என்று ராகுல் கமெண்ட் அடிக்கிறார். இப்படி பரபரப்பான வாதங்களுடன் நகரும் தேர்தல் களத்தில் பிரதமர் மோடியும் காங்கிரஸ் எம்பி ராகுலும் ஓபன் டிபேட்டில் ஈடுபட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த அழைப்பு மற்றும் அதை சுற்றி அடுத்தடுத்து நடக்கும் நிகழ்வுகள் தேர்தல் களத்தை அனல் பறக்க வைத்துள்ளது. அப்படி என்னதான் நடக்கிறது பார்க்கலாம். முன்னாள் நீதிபதிகள் மதன் லோகூர், அஜித் ஷா, மூத்த பத்திரிகையாளர் என் ராம் ஆகியோர்தான் பிரதமர் மோடியும் ராகுலும் ஓபன் டிபேட்டில் ஈடுபட வேண்டும் என்று அழைப்பு விடுத்து கடிதம் எழுதியவர்கள். மாறி மாறி இரு தரப்பினரும் குற்றச்சாட்டுகளை அடுக்குகிறீர்கள். ஆனால் அர்த்தமுள்ள எந்த பதிலும் மக்களுக்கு கிடைக்கவில்லை. மக்களின் இந்த கவலையை போக்க மோடியும் ராகுலும் பொது விவாதத்தில் பங்கேற்க வேண்டும். தங்கள் கட்சியின் தேர்தல் அறிக்கை பற்றியும் சமூக நீதி அரசியல் அமைப்புக்காக என்ன செய்ய போகிறீர்கள் என்பது பற்றியும் பேசலாம், விவாதம் செய்யலாம் என்று கூறியிருந்தனர். இதை ராகுல் ஏற்றுக்கொண்டார். உடனடியாக பதிலும் எழுதினார். ஓபன் டிபேட்டுக்கான அழைப்பு நல்லதொரு முயற்சி. இதுபோன்ற விவாதம் நடந்தால் யாரை தேர்வு செய்ய வேண்டும் என்ற புரிதல் மக்களுக்கு ஏற்படும். டிபேட் பற்றி கார்கேவிடம் பேசினேன். ஆக்கப்பூர்வமான வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த டிபேட்டில் பங்கேற்க ஆவலுடன் இருக்கிறோம். மோடி ஒப்புக்கொண்டதும் எங்களுக்கு சொல்லுங்கள், விவாதத்தை எப்படி நடத்தலாம் என்பது பற்றி அடுத்து முடிவு செய்வோம் என்று ராகுல் கூறினார். இது பற்றி லக்னோ பிரச்சாரத்திலும் ராகுல் பேசினார். மோடியுடனான ஓபன் டிபேட்டை எதிர்கொள்ள 100% நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் மோடி ஒப்புக்கொள்ள மாட்டார் என்று எனக்கு தெரியும் என ராகுல் கூறினார்.
मेरा सवाल आपसे ये है कि जस्टिस मदन बी लोकुर और मीडिया के काफ़ी सारे साथियों ने आपको प्रधानमंत्री जी के साथ 1-to-1 debate के लिए आमंत्रित किया है, तो ये न्योता स्वीकार करते हैं?
मैं 100% किसी से भी डिबेट करने को तैयार हूं, प्रधानमंत्री से।
हेलो।
मगर मैं प्रधानमंत्री को जानता हूं, प्रधानमंत्री मुझसे डिबेट नहीं करेंगे।
மோடி டிபேட் பற்றி எதுவும் சொல்லவில்லை. ஆனால் ராகுல் பேச்சை கேட்ட பாஜகவினர் கொந்தளித்தனர். இப்போது வரை ராகுலை கடுமையாக தாக்கி வருகின்றனர். பிரதமர் மோடியுடன் டிபேட் செய்ய ராகுல் யார்? இண்டி கூட்டணி பிரதமர் வேட்பாளரா? அதை விடுங்கள், குறைந்தபட்சம் காங்கிரஸ் கட்சிக்காவது இவர்தான் பிரதமர் வேட்பாளரா என்று பாஜ எம்பி தேஜஸ்வி சூர்யா கேள்வி எழுப்பினார். அதோடு நிற்கவில்லை. காங்கிரஸ் ராகுலை பிரதமர் வேட்பாளராக அறிவித்த பிறகு அவர் பிரதமரை விவாதத்துக்கு அழைக்கட்டும், அதுவரை எங்கள் செய்தி தொடர்பாளரை அனுப்ப நாங்கள் தயாராக உள்ளோம் என்றும் ராகுலை சீண்டினார். பாஜ செய்தி தொடர்பாளர் ஜெய்வீர் ஷெர்கிலும் ராகுலை வெளுத்து வாங்கினார். ராகுல் பார்லிமெண்ட் வருகை விகிதம் 51%, பங்கேற்ற விவாதங்கள் 8, அவர் கேட்ட கேள்வி 99, சராசரியோ 210. பார்லிமெண்டை விட்டு ஓடினீர்கள், அமேதியை விட்டு ஓடினீர்கள், காங்கிரஸ் தலைவர் பதவியை விட்டு ஓடினீர்கள். இப்போது மோடியுடன் விவாதம் செய்ய என்ன தகுதி உள்ளது? ஓடிப்போன பொழுதுபோக்கு அரசியல்வாதிகளுடன் மோடி விவாதிப்பது அவரது நேரத்தை விரயமாக்கும். தகுதியானவர்கள்தான் இதற்கு ஆசைப்பட வேண்டும், ராகுல் இல்லை என்று ஜெய்வீர் சாடினார். போன தேர்தலில் அமேதி தொகுதியில் ராகுலை தோற்கடித்த மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானியும் ராகுலை கடுமையாக தாக்கி பேசினார். முதலில் காங்கிரசின் கோட்டை என்று சொல்லும் தொகுதியிலேயே சாதாரண பாஜ தொண்டரை எதிர்த்து நிற்க தைரியம் இல்லாதவர் அவர். வெட்டி பெருமை பேசுவதை தவிர்க்க வேண்டும். அடுத்து மோடியுடன் உட்கார்ந்து வாதம் செய்ய அவர் என்ன இண்டி கூட்டணியின் பிரதமர் வேட்பாளரா என்றும் ஸ்மிருதி இரானி கேள்வி எழுப்பினார்.
दो चीजें, जिस व्यक्ति में इतनी हिम्मत नहीं कि वो भारतीय जनता पार्टी के एक सामान्य कार्यकर्ता से अपने सो कॉल्ड गढ़ में चुनाव लड़ सके, वो डींगे ना ही हाके तो बेहतर। लेकिन प्रधानमंत्री मोदी के साथ समतल एक समकक्ष बात करने वाले व्यक्ति से मैं पूछना चाहती हूँ, क्या वो इंडी गठबंधन के प्रधानमंत्री के उम्मीदवार हैं?